பிரண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் வந்து நல்லா மூணு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். ஊற்றிட்டு நல்லா வந்து பிரண்டையை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். நாலு சைடும் வந்து தோல் நாரெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த நல்லெண்ணெயில் போட்டு இந்த பிரண்டையை வந்து நம்ம நல்லா வந்து வதக்கணும். அதாவது எப்படின்னா உங்களுக்கு வந்து இது வதக்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் நல்லா வதக்கலைன்னா உங்களுக்கு வந்து அந்த குழம்புல வந்து அரிப்புத்தன்மை நாக்கில் வந்து வரும். அதனால இதை நல்லா வந்து பொன் வறுவலாக வந்து நல்லா வ வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி வறுத்து இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே எண்ணெயில் வந்து நம்ம வந்து தாளிப்புக்கு வந்து கடுகு உளுந்து சேர்த்துருக்கோம். அதை சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்ச உடனேயும் அடுத்து பார்த்தீங்கன்னா புளிக்குழம்புக்கு நம்ம வந்து வெந்தயம் சேர்க்க போகிறோம். வெந்தயத்தோட அளவு பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்தாச்சு. அதையும் போட்டு வெந்தயமும் பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் வந்து நல்லா உங்களுக்கு ஒரு கப்பு வெங்காயம் வரைக்கும் நம்ம போடலாம். நான் முக்கால் கப் வரைக்கும் உள்ள சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு, வெள்ளைப்பூடும் பார்த்தீங்கன்னா முக்கால் கப் எடுத்து போட்டிருக்கேன் நான். இது ரெண்டும் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயமும் சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடும் வந்து நல்லா கலர் மாற நம்ம வந்து நல்லா வதக்கி விடணும். கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து என்னன்னா அடுத்து வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். நல்லா பெரிய தக்காளி ஒரு தக்காளி கிட்ட நான் சேர்த்துருக்கேன். நல்லா குட்டியாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கணும். எப்பயும் போல் இந்த தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி ஓடிடணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து இதை வதக்கி எடுத்துக்கணும். மஞ்சள் பொடி வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் பொடி வந்து ஒரு ஸ்பூனும் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து குழம்பு மிளகாப்பொடி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா புளிக்குழம்பு மிளகாப்பொடி அதையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து நம்ம வதக்கி விட போகிறோம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் பொடி கொஞ்சோண்டு, அடுத்து மல்லிப்பொடி, இவ்வளோதான் இதுக்கு மசாலா. இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது வந்து நல்லா உங்களுக்கு வேகணும். இந்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி எல்லாம் வந்து வேகிற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வேக விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி கொதி வந்த பிறகு நம்ம வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி முதையே எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஒரு புளி குழம்புக்கு போடுற அளவு வந்து புளிங்க. அதை வந்து நான் கொஞ்சம் மொதல் நாளே வந்து கொஞ்சம் குழம்பு ப பண்ணுறதப்ப வந்து ஊற வச்சுட்டு பாருங்கள் புளி தண்ணியோட அளவை அதையும் வந்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து இந்த புளி தண்ணியிலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா கொதிக்கணும். அந்த புளியோட பச்சை வாடை போகிற மாதிரி நம்ம வந்து இதை வந்து கொதிக்க விடணும். இந்த மாதிரி இது வந்து நல்லா கொதிக்கட்டும்.
உங்களுக்கு இப்போ வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. புளி எல்லாம் நல்லா இறங்கிரும் குழம்புல. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் வந்து மறுபடியும் ஊற்றணும் நம்ம. இப்போ இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க அந்த பிரண்டையையும் போட்டுறோம். இதோட போட்டு அதுவும் அந்த புளி தண்ணியோட நம்மளுக்கு நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ பிரண்டையும் வந்து புளியோட நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜில் வந்து அந்த எண்ணெயை ஊற்றுனா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா எல்லா எண்ணெயும் வந்து திரிஞ்சு மேலே வரும். இதுதாங்க நம்ம பிரண்டை புளி குழம்பு ரெடி.